காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டு மூணு மாத கர்ப்பமா இருந்த பெண்ணை காவல்துறை கட்ட பஞ்சாயத்து பண்ணி பெற்றவர்களோட அனுப்பி வச்சிருக்காங்க. அனுப்பி வச்ச அந்த பெண்ணை கட்டாயப்படுத்தி கருக்கலைப்பு செஞ்சிருக்காங்க அந்த பெண்ணோட பெற்றோர்கள். யாருக்கு நடந்துச்சு, எங்க நடந்துச்சு, எந்த காவல்துறை கட்ட பஞ்சாயத்து பண்ணுச்சு, எந்த ஊரை சேர்ந்த காவல்துறை அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் வட்டம் காலாம்பட்டு கிராமத்துல வசிக்கிறவர் தான் முத்துக்குமார், வயசு இருபத்தி நாலு. அவரோட அந்த கிராமத்துக்கு பக்கத்து கிராமமான ஆயக்குளம் கிராமத்தை சேர்ந்த நிவேதாங்கிற பெண், வயசு இருபது. ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வந்திருந்திருக்காங்க. முத்துக்குமார் ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவர், நிவேதா யாதவர் வகுப்பை சேர்ந்தவங்க. ரெண்டு பேரும் காதலிச்சு மனசு ஒத்து போனதுனால திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்றாங்க. பரதராமி பக்கத்து டவுன் அது. பரதராமியில போயிட்டு ஒரு மாரியம்மன் கோவில்ல ரெண்டு பேரும் கோவில்ல வச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த திருமணம் எப்ப நடக்குது அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி நடக்குது. ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஏழு மாசம் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எது வரைக்கும் அப்படின்னா இருபத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கடந்த மாசம், போன மாசம் மே மாசம் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆன பிறகும் கூட நிவேதாவோட பெண்ணோட மணப்பெண்ணோட பெற்றவர்கள் யாதவ சமூகத்தை சேர்ந்தவன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க வந்து தொடர்ச்சியா நிவேதாக்கு ஃபோன் பண்ணி தொடர்ச்சியா அவங்கள மூளைச்சலவை செய்யற வேலையில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இல்ல நீ வந்துரு, நம்ம வீட்டுக்கே வந்துரு, சாதி வேற இப்படின்னு பெற்றவர்கள் என்னென்ன ஆயுதங்களை கையில் எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும் இல்லையா, அத்தனை ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த பெண்ணை மூளைச்சலவை செஞ்சு வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க. அந்த பெண் உறுதியா இருந்திருக்காங்க, இல்லை இவரோட தான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இறுதியா ஒரு நாள் என்ன பண்ணிருக்காங்க, காவல் நிலையத்துல புகார் அளிச்சு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. எந்த காவல் நிலையம் அப்படின்னா லத்தேரிக்குட்பட்ட பனமடங்கி அப்படிங்கிற அந்த காவல் நிலையத்துல விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. என்னைக்குன்னா இருபத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விசாரணைக்கு கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பண்ணிருக்காங்க, அதாவது விசாரணையின் போது இந்த முத்துக்குமார் நிவேதாவோட கணவர் அவர் வந்து தனியா தான் போயிருக்கார், யாருக்கு யாருக்கும் தகவல் சொல்லாம. ஏன்னா திருமணமாகி ஏழு மாசத்துக்கு மேல ஆயிருக்கு, ரெண்டு பேரும் மேஜர் தான், லீகலா எல்லாமே சரியா இருக்கு, கோவில்ல திருமணம் பண்ணிருக்காங்க, ஏழு மாசம் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க, இனி பிரச்சனை வராது, பேசி விசாரணை செஞ்சு பெத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லி அமு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு நம்பி முத்துக்குமார் தனியா தான் போயிருக்காரு. போன இடத்துல காவல்துறை கட்ட பஞ்சாயத்து பண்ணி பெண் வீட்டாருக்கு சாதகமா பேசி, ஏன்னா பெண் வீட்டார் அங்க ஊரு தலைவர் அவங்க இவங்கன்னு கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணதுனால யூஸ்வலா பெரும்பாலும் பலர் ச காவல்துறையில சாதிய மனநிலையோட இருக்கிறதுனால அப்படி ஒரு எஸ்ஐ அங்க சாதி மனநிலையில நடந்துகிட்டு நிவேதாங்கிற பெண்ணை முத்துக்குமாரிடமிருந்து பிரிச்சு அவங்க பெற்றவர்கள்கிட்டே ஒப்படைக்கிறாங்க. பெரு அப்படி பிரிச்சு ஒப்படைச்ச பெண் வந்து ஏதோ மைனர் பதினேழு வயசு பதினாறு வயசு பெண் கிடையாது, இருபது வயசை கடந்த ஒரு மெச்சு மேஜரான ஒரு பெண்மணி தான். தன் வாழ்க்கை, அதுவும் படிக்காத பெண்ணும் கிடையாது, டிகிரி முடிச்சிருக்காங்க. என்ன டிகிரிங்கிறத நான் விவரம் தெரிஞ்ச பிறகு பேசுவோம். ஆனா டிகிரி முடிச்சிருக்கிற பெண் தான். அப்படி இருக்கிற ஒரு பெண்ணை காவல்துறை கட்ட பஞ்சாயத்தை பண்ணி பெத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்கு. பெத்தவங்க கூட்டிட்டு போன கையோட அந்த பெண்ணை வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி கருக்கலைப்பு செஞ்சிருக்காங்க. கூட்டு போகும்போது மூணு மாச கர்ப்பம் நிவேதாங்கிற மணப்பெண், காதல் மணப்பெண். முத்துக்குமார் ஆஹ் பரிதவிக்கிறார், என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கம் பக்கம் விஷயத்த சொல்றாரு, ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட சொல்றாரு. ஊருக்கு உள்ளே பேசி கீசி நம்ம கிட்ட மனைவியை கூட்டு வந்து விட்டுருவாங்கன்னு கருதுறாரு. அந்த பனம்பட்டு காவல் நிலையத்திலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுல அவருக்கு விருப்பமும் இல்லை. ஏன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணி பிரிச்சு வச்சதே அந்த காவல் நிலையம் தான். அந்த எஸ்ஐ பேர் என்னன்னா பால வெங்கட்ராமன் எஸ்ஐ, பனமடங்கி காவல் காவல் நிலையத்தோட எஸ்ஐ பால வெங்கட்ராமன். இவர் தான் அந்த அற்புதமான வேலையை செஞ்சிருக்கார். மேஜரான ஒரு பொண்ணை பெற்றவங்களோட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி பிரிச்சு வச்சிருக்காரு. அதோட முத்துக்குமார் இந்த மாதிரி பல வழிகளில் முயற்சி பண்ணியிருக்காரு. பதினஞ்சு நாட்கள் கிட்ட ஆகுது. மறுபடியும் இப்போ போயிட்டு எஸ்பி இன்னைக்கு எஸ்பி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்துல புகார் அளிச்சிருக்காங்க. அங்கேயும் பெரிய அளவுல ரெஸ்பான்ஸ் இல்லாம மகளிர் காவல் நிலையத்தை அணுக சொல்லியும் சில வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் தீவிரமான எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுதான் இப்போ வரைக்கும் நட இந்த இந்த காதலர்கள் விஷயத்துல காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க சம்பவத்துல விஷயத்துல நடந்த சம்பவம். இதுல நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, பால வெங்கட்ராமனுக்கு கொடுத்திருக்கிறது சட்ட ஒழுங்கை காப்பாத்துற வேலையா, இல்ல காவல் நிலையத்துல வந்து எஸ்ஐ பொறுப்பு வாங்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ற வேலையா அப்படிங்கிறதா முக்கியமான கேள்வி. நீங்க பெண்ணோ பையனோ மைனரா இருந்தாங்க, அவங்களுக்கான முடிவெடுக்கிற அரசு அங்கீகரிக்கிற அந்த வயதை எட்டலை அப்படின்னா நீங்க உங்க நீங்க தலையிட்டு பெற்றவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம். பாதிக்கப்பட்ட பிள்ளை கிட்டயோ பெண் கிட்டயோ பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம், அவங்களுக்கு புரிய வச்சிருக்கலாம், பெற்றோர்களோட அனுப்பி வச்சிருக்கலாம். ஆனா இவர் பேச்சுவார்த்தை நடத்தின அந்த பெண் இருபது வயது பூர்த்தி அடைந்தவங்க, அது மட்டும் இல்லாம இன்னொருத்தரோட மனைவி, அது மட்டும் இல்லாம மூணு மாத கர்ப்பமாக உள்ள மனைவி, இன்னொருத்தர் மனைவியே கட்ட பஞ்சாயத்து பண்ணி பெற்றோர்கள் அவங்க பெற்றவர்களாவே இருந்தாலும் கூட அவங்களோட அனுப்பி வைக்கிற அதிகாரத்தை எஸ்ஐ பால வெங்கட்ராமனுக்கு யார் கொடுத்தது? முத்துக்குமாருக்கும் நிவேதாக்கும் காவல்துறை தான் பாதுகாப்பு அளிச்சிருக்கும். ஏன்னா சாதி மாற்று காதல் திருமணம், பையன் ஷெட்யூல்டு காஸ்ட்ல வரா, பொண்ணு யாதவர் சமூகத்துல வருது. அப்போ தொடர்ச்சியா பையனுக்கும் பொண்ணுக்கும் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. இந்த சமூகத்துல பல்வேறு நிகழ்வுகள் இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல காவல்துறை தான் வாலண்டியரா முன்வந்து அந்த தம்பதிகளுக்கு பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கணும். அப்பேற்பட்ட காவல்துறையே நைசா பேசி பையனையும் பொண்ணையும் வர வச்சு பஞ்சாயத்தை பண்ணி பெற்றவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பெண் பெற்றவர்கள் கிட்ட போன பிறகும் கூட தொடர்ச்சியா அவங்க அவங்களுக்கான அந்த தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்படுது. அவங்க அப்பா அம்மா கைபேசியிலிருந்து தெரியாம அப்ப இப்ப மறைஞ்சு அவங்களோட கணவருக்கு மெசேஜ் பண்றாங்க, என்னை வந்து கூட்டிட்டு போயிடு, என்னை மிரட்டுறாங்க, என்னோட கருவை கலைச்சிடுறேன்னு சொ கலைச்சரை சொல்லி கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியா அவங்க கணவருக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபோன் பேச முடியல, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவருக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. காவல்துறை கிட்ட போலானாலும் காவல்துறையே அவங்களுக்கு சாதகமா இருக்கு. நீங்க குறிப்பா நீங்க இந்த எஸ்ஐ பால வெங்கட்ராமன்ங்கிறது என்ன சமூக பின்னணி நமக்கு தெரியல, இன்னும் விளங்கல. ஆனா எந்த சமூகத்திலிருந்து அதிகாரத்துக்கு வர எந்த நபரா இருந்தாலும் குறிப்பா பட்டியல் பிரிவு மக்களுக்கு வந்து எதிர் எதிரான மனநிலையில இருக்காங்க. அந்த எஸ்ஐ ஒருவேளை யாதவ சமூகத்துல சேர்ந்தவரா இருக்கலாம், இல்ல இல்லாம கூட வேற மாற்று சமூகமா இருக்கலாம். ஆனா அவர்கிட்ட நிச்சயம் பட்டியல் சமூகத்து மக்கள் மீதான வெறுப்பு நிலவி இருக்கு, அந்த ஜாதிய எண்ணம் அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உறுதியா இந்த விஷயத்துல பார்க்க முடியுது. சட்டத்துக்கு புறம்பா கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஒரு மேஜரான பெண்ணை வலுக்கட்டாயப்படுத்தி பெற்றவர்களோட அனுப்பிச்சு அந்த பெண்ணுக்கு இப்போ கருக்கலைப்பு செய்யப்பட்டதன் விளைவு எஸ்ஐ பால வெங்கட்ராமனுக்கு மிக கடுமையான துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படணும். இப்பவும் இன்னைய தேதிக்கும் ரெண்டு பேரும் பிரிந்தே இருக்காங்க. ஆஹ் நிவேதாங்கிற பெண் அவங்க பெற்றவர்கள்கிட்டே இருக்காங்க, கருக்கலைப்பு செய்யப்பட்டு. இந்த பையன் என்ன பண்றது, முத்துக்குமாருங்கிற பையன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஆளாளுக்கு அங்க புடி இங்க புடின்னு யாரை யாரையோ கூப்பிட்டு யார் யாருக்கிட்டயோ கெஞ்சி அங்கங்க காவல்துறை எஸ்பி ஆபீஸ், கலெக்டர் ஆபீஸ், மகளிர் காவல் நிலையம்னு சுத்திக்கிட்டு இருக்காப்ல. ஆதரவு இல்லாத நிலையில முத்துக்குமார் இருக்காப்ல. ஆஹ் உயிருக்கு ஆபத்தான நிலையில முத்துக்குமாரும் இருக்காப்ல, நிவேதாவும் இருக்காங்க. கருக்கலைப்பு செஞ்ச பெற்றவர்கள் வந்து அந்த பெண்ணோட உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த கூட தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம நிச்சயம் உறுதியா சொல்லலாம். பெண்ணுக்கோ அந்த முத்துக்குமாருக்கோ எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அதுக்கு முழுக்க முழுக்க காவல்துறையே பொறுப்பேற்கணும். அதுவும் மிக முக்கியமா கட்ட பஞ்சாயத்து செஞ்ச எஸ்ஐ பால வெங்கட்ராமனே இதுக்கு முழு பொறுப்பையும் ஏற்கணும்.